நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த அழைத்துச் சென்ற போது பெஞ்சில் பதவிசாக அமர்ந்து இருக்கிறாரே, இவர்தான் குற்றச்சாட்டுக்குள்ளாகியிருக்கும் கணக்கு வாத்தியார் வில்லியம் பால்ராஜ்.
மாட்டிக்கிச்சே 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 மாட்டிக்கிச்சே.
புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூர் அருகே பாதிரியாரின் நிர்வாகத்தின் கீழ் இயங்கும் அரசு உதவி பெறும் மேல்நிலை பள்ளிக்கூடம் ஒன்று உள்ளது. இந்த பள்ளியின் மாணவிகள் விடுதியில் தங்கி பதினோராம் வகுப்பு படித்து வந்த மாணவி ஒருவர் திடீரென பள்ளியில் இருந்து டிசியை வாங்கிக் கொண்டு வேறு ஊரில் உள்ள பள்ளிக்கு படிக்கச் சென்றதாக கூறப்படுகின்றது. இதையடுத்து அந்த பள்ளியில் படித்து வந்த மாணவியின் தோழிகள் செல்போன் மூலம் தொடர்பு கொண்டு ஏன் வேறு பள்ளிக்குச் சென்றாய் என்று கேட்டுள்ளனர். அதற்கு அந்த மாணவி சொன்ன தகவல்கள் ஒவ்வொன்றும் அங்கு படிக்கின்ற மாணவிகளை மிரள வைத்துள்ளது. நம்ம கணக்கு வாத்தியார் வில்லியம் பால்ராஜ் பார்வையே சரியில்லப்பா என்று தொடங்கிய அந்த மாணவி அவரால் தனக்கு நேர்ந்த தொல்லைகளை அடுக்கத் தொடங்கினார். பார்ப்பதில் தொடங்கி தொடுவது, கிள்ளுவது, உரசுவது என்று ஆரம்பத்தில் எல்லை மீறிய வில்லியம் அந்த மாணவியின் அச்சத்தை தனக்கு கிடைத்த வாய்ப்பாக பயன்படுத்திக் கொண்டு தேர்வில் மதிப்பெண் குறைவாக இருப்பதாக கூறி மிரட்டி அந்த மாணவியை தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முயன்றதாக கூறப்படுகின்றது. பெற்றோரையும் உற்றாரையும் விட்டு தனியாக இந்த பள்ளியை மட்டுமே நம்பி படித்து வந்த மாணவிக்கு தனக்கு நேர்ந்த கொடுமைகளை பெற்றோரிடம் தெரிவித்துள்ளார். அவர்களோ வெளியே தெரிந்தால் மானம் போய்விடும் என்று அஞ்சி பொறுத்துப்போ என்று அறிவுறுத்தியுள்ளனர். ஒரு கட்டத்தில் அந்த மாணவியை பள்ளி முடிந்ததும் மிரட்டி காரில் அழைத்துச் சென்ற ஆசிரியர் வில்லியம்ஸ் அத்துமீறலில் ஈடுபட்டதாகவும், இதனால் கடுமையான மன உளைச்சலுக்குள்ளான மாணவி தன்னை அழைத்துச் செல்லாவிட்டால் உயிரை மாய்த்துக் கொள்வேன் என்று கூறி கதறி அழுததாக கூறப்படுகின்றது. மான அவமானத்துக்கு பயந்து அவரது பெற்றோர் வந்து புகார் ஏதும் செய்யாமல் தங்கள் மகளை மட்டும் அழைத்துச் சென்று வேறு பள்ளிக்கூடத்தில் சேர்த்துவிட்டதாக கூறப்படுகின்றது. இந்த தகவலை பாதிக்கப்பட்ட மாணவியின் மூலம் அறிந்து கொண்ட அவரது தோழிகள் ஐந்து பேர் மாணவிக்கு கணக்கு வாத்தியாரால் நேர்ந்த அத்துமீறல் குறித்து உடனடியாக பள்ளியின் தாளாளரான பாதிரியாரிடம் தெரிவித்தனர். இந்த தகவலை அறிந்ததும் அவர் குழந்தைகள் பாதுகாப்பு அதிகாரிகளிடம் புகார் தெரிவித்தார்.
முதலில் தங்கள் மகளின் வாழ்க்கை பாதிக்கப்படும் என்று பாதிக்கப்பட்ட மாணவியின் பெற்றோர் புகார் அளிக்க மறுத்ததாக கூறப்படுகின்றது. பேச்சுவார்த்தைக்கு பின்னர் உரிய புகாரை பெற்று போக்சோ வழக்கு பதிந்த அனைத்து மகளிர் போலீசார் ஆசிரியர் வில்லியம் பால்ராஜை கைது செய்தனர். அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி பதினைந்து நாட்கள் காவலில் சிறையில் அடைத்தனர். கணக்கு வாத்தியார் வில்லியம்ஸ் பால்ராஜ் இதுபோல வேறு மாணவிகள் யாரிடமாவது அத்துமீறலில் ஈடுபட்டாரா என்ற கோணத்திலும் போலீசார் விசாரித்து வருகின்றனர். பாலிமர் செய்திகளுக்காக புதுக்கோட்டை செய்தியாளர் மனோகரன் மற்றும் வேல்ராஜ்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.